வணக்கம். நாம் எல்லோருமே ஒரு விதமான தேடல்ல இருக்கோம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
மகிழ்ச்சி, அமைதி, நிறைவு, இப்படி ஏதோ ஒன்னு தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சில சமயம் எவ்வளவு கடுமையா முயற்சி செஞ்சாலும் அது கிடைக்கிற மாதிரி தெரியல.
ஹம்.
சில சமயம் முயற்சியே செய்யாம சும்மா இருந்தா மட்டும் கிடைச்சிடுமான்னு தெரியல. ரொம்ப குழப்பமா இருக்குல்ல?
ஆமாமா, இது நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பம்தான்.
இது ஏன் இப்படி? எப்போதாவது ஆழமா யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம வந்து ஓஷோவோட பார்வையில உங்க கையில இருக்கிற அஷ்டாவக்ர மகாகீதையோட ஏழாவது பாகமான விழி வழியறி நூல்ல இருந்து சில முக்கியமான கருத்துக்களை ஆழமா அலச போறோம்.
ஓ, ரொம்ப முக்கியமான பகுதி இது.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கடுமையான முயற்சி, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இதையெல்லாம் தாண்டி உண்மையான விடுதலை, ஒரு விதமான விழிப்புணர்வை எப்படி அடையிறதுன்னு இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு உங்க கூட சேர்ந்து ஆராய போறோம். வாங்க, இந்த பயணத்தை தொடங்கலாம்.
கரமானதுன்னு சொல்லலாம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நாம ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு தடையால கட்டுப்பட்டு இருக்கோம்னு நாம நினைக்கிறோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நிஜத்துல எந்த சிறையும் இல்ல, எந்த கட்டும் இல்ல, இது எல்லாமே நம்ம மனசோட கற்பனை, ஒரு கனவு மாதிரிங்கிறார்.
கனவு மாதிரியா?
ஆமா, இந்த அலசல்ல அந்த கற்பனை திரைய கொஞ்சம் விலக்கி பார்க்க முயற்சி செய்வோம். அது எப்படி வெறும் கற்பனையா இருக்க முடியுங்கிறதையும் ஆராய்வோம்.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அதாவது நாம அனுபவிக்கிற கஷ்டங்கள், தடைகளெல்லாம் நிஜமில்ல, வெறும் கற்பனைன்னு சொல்றீங்களா?
ஆமாம், ஓஷோவோட விளக்கத்தின்படி அஷ்டாவக்ரர் அதுதான் சொல்றார்.
அஷ்டாவக்ரர் சொல்ற மாதிரி கனவுல சிறையில இருக்கிற மாதிரி முழிச்சா எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிடுங்கிறது. ஆனா நடைமுறையில இது எப்படி சாத்தியம்?
ஹம்.
நமக்கு வர்ற பிரச்சனைகள், உடல் ரீதியான வலிகள், மன அழுத்தங்கள், இதெல்லாம் ரொம்ப உண்மையாதானே தெரியுது. நாமே நம்ம எப்படி இப்படி ஒரு மாயையில சிறைப்படுத்திக்க முடியும்?
நல்ல கேள்வி. அந்த உணர்வுகள் பொய்ன்னு அவர் சொல்லல. அந்த உணர்வுகள் இருக்கு, வலி இருக்கு, கஷ்டம் இருக்கு.
ஆனா ஆனா அதுக்கு காரணம் வெளியில இருக்குன்னு நாம நினைக்கிறோம் தான் மாயைங்கிறார்.
ஆனா
நாம தான் அந்த சங்கிலிகளை உருவாக்கிக்கிறோம்.
நாமளே வா, எப்படி?
மூலங்கள்ல வர்ற நாகார்ஜுனர் கதை இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் பாருங்க.
ஓ, சொல்லுங்க.
ஒரு சீடன் குகைக்குள்ள தியானம் செய்ய போறான். கொஞ்ச நாள்ல தனக்கு பெரிய கொம்புகள் முளைச்சிடுச்சு, உடம்பு யானை மாதிரி பெருத்துடுச்சு. அதனால இந்த குகவாசலை விட்டு வெளியே வர முடியலன்னு கற்பனை பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அட கடவுளே, நிஜமாவா? இல்ல இல்ல, உண்மையில அப்படி எதுவும் நடக்கல. ஆனா அவனோட தீவிரமான கற்பனை அவனுக்கு அது நிஜம் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தது. இது வந்து சுயவசியம், ஆட்டோ சஜஷன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான்.
ஓ, சரி சரி.
நாம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்பும்போது அதுவே நமக்கு உண்மையா மாறிடுது.
அப்போ அந்த சீடன் உண்மையிலே மாட்டிக்கிட்டதா உணர்ந்தான் இல்லையா? அவன் வெளியே வர முடியாததுக்கு காரணம் அவனோட கற்பனை தான், உண்மையான தடைகள் இல்ல.
அதேதான், ரொம்ப சரியா சொன்னீங்க.
நாகார்ஜுனர் வந்து சரி உனக்கு கொம்பு முளைக்கல, நீயும் பெருக்கல, சும்மா வெளியே வான்னு சொல்லல.
சொல்லலையா? பின்ன என்ன செஞ்சாரா?
அவர் என்ன செஞ்சார்னா, அந்த சீடனோட கற்பனைக்கு ஏத்த மாதிரி, ஆமா உனக்கு கொம்பு முளைச்சிருக்கு, நீ பெருத்துட்ட, ஆனா இப்போ நான் உன்னை சின்னதாக்க போறேன், கொம்பையும் காணாம பண்ண போறேன்னு சொல்லி அவன மெதுவா அந்த கற்பனையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்.
ஆஹா, இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறை.
ஆமா. இதே மாதிரி இன்னொரு உதாரணம் பாருங்க. ஒரு கொல்லன் ரொம்ப நுட்பமா வலிமையா ஒரு விலங்கு செய்யறான். செஞ்சு முடிச்சதும் அதை உடைக்க முயற்சி பண்றோம், முடியல.
ம்.
உடனே அவன் என்ன நினைக்கிறான்னா, நான் செஞ்ச இந்த விலங்கு எவ்ளோ வலிமையானது, இதை என்னாலே உடைக்க முடியலேன்னு.
ஓ, ஆனா உண்மையில
உண்மையில அதை உடைக்க முடியாததுக்கு காரணம் அந்த விலங்கோட வலிமை இல்ல, அதை உடைக்க முடியாதுன்னு அவன் மனசுல உருவான அந்த நம்பிக்கை தான்.
அப்படியா?
இது நான் செஞ்சது, இது ரொம்ப பவர்ஃபுல் ஆனா அவன் நம்ப ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி தான் நம்மளோட பலவீனங்கள், பயங்கள், நாமளே உருவாக்கிக்கிட்ட கருத்துக்கள், இதுதான் நம்ம பிணைக்கிற உண்மையான சங்கிலிகள்னு இந்த மூலங்கள் நமக்கு காட்டுது.
புரியுது.
அதனால பிணைப்பிலிருந்து விடுபட முதல் படி என்னன்னா, அந்த பிணைப்பை நாம தான் உருவாக்கணுங்கிறத ஆழமா உணர்றதுதான்.
இது உண்மையிலே சிந்திக்க வேண்டிய விஷயம். அதாவது தடைகள் வெளியில இல்ல, நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கு. நாமளே அதை உருவாக்கி நாமளே அதுல மாட்டிக்கிறோம்.
ஆமா.
கேட்கும்போது எளிமையா இருந்தாலும் இத உணர்றது தான் பெரிய சவால்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நேயர்களே. இப்படி நீங்களே உருவாக்கி கொண்ட, ஆனா ரொம்ப உண்மையானதா நம்பின தடைகள் அல்லது நம்பிக்கைகளால கட்டுப்பட்டு இருக்கிறதா எப்போதாவது உணர்ந்திருக்கீர்களா?
ம்.
ஒருவேளை அது ஒரு வேலையை செய்ய முடியாதுங்கிற பயமா இருக்கலாம், இல்ல ஒரு உறவுல நீங்க இப்படிதான் இருக்கணும்னு ஒரு வரையறையா இருக்கலாம். சரி, இந்த பந்தங்கள் நம்ம கற்பனைன்னு புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா?
அது முதல் படி. ஆனா அது மட்டுமே போதாது.
இதிலிருந்து விடுபட முயற்சி செய்ய வேண்டாமா? அறிவை வளர்த்துக்க வேண்டாமா? இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு வருது.
ஆமா, அடுத்த கட்டம் இதுதான்.
அடுத்ததா முயற்சி மற்றும் அறிவோட புரி பத்தி பேசுவோம். அஷ்டாவக்ரரின் ஒரு முக்கியமான ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, மூடன், அதாவது ஆன்மீக விழிப்பற்றவன், அவன் முயற்சி செய்தாலும் சரி செய்யாம பேசாம இருந்தாலும் சரி சுகத்தை அடையறதில்லைன்னு சொல்லுது.
ஹம் ஸ்லோகம் எண்ணூத்தி பத்து.
இது என்னங்க இது? முயற்சி செஞ்சாலும் சுகம் இல்ல, செய்யாட்டியும் சுகம் இல்லைன்னா அப்புறம் என்னதான் வழி? குழப்பமா இல்ல?
ஆமா, இது முதல் பார்வையில ரொம்ப குழப்பமாதான் தெரியும். முயற்சி செஞ்சாலும் பலன் இல்ல, சும்மா இருந்தாலும் பலன் இல்லனா அப்போ என்னதான் செய்யறதுன்னு தோணும்.
ஆமா ஆமா.
இங்கதான் ஓஷோவோட விளக்கம் உதவியா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க முயற்சின்னு சொல்றது நம்ம அகங்காரத்தோட சேர முயற்சி.
ஓ, அகங்காரத்தோட செய்யறதா?
ஆமா, நான் இத செஞ்சு முடிக்கிறேன், நான் ஞானம் அடையறேன்னு நம்ம நாம் முன்னாடி நின்னு செய்யற எல்லா செயல்களும் ஒரு விதத்துல நம்ம மேலும் சிக்க வைக்க தான் செய்யுது.
அப்போ சும்மா இருக்கிறதா?
அதே மாதிரி சும்மா இருக்கிறதுங்கிறது சோம்பேறித்தனமா எதையும் செய்யாம இருக்கிறது இல்ல. இந்த மூடன் சும்மா இருக்கிறது கூட ஒரு விதமான மந்த நிலையில விழிப்புணர்வே இல்லாம இருக்கிறது தான்.
ஓஹோ.
அதனால ரெண்டுமே அவனை விடுதலைக்கு கொண்டு போகாது.
சரி, அப்போ இந்த முயற்சி பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோமே. நாம பெரும்பாலும் பிரச்சனைகளை தீர்க்கவோ எதையாவது அடையவோ முயற்சி தானே பண்றோம்.
ஆமா, அது இயல்புதான்.
இதுக்கு முல்லா நசுருத்தீன் கதை ஒண்ணு ஞாபகம் வருது. மூலத்திலையும் இது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா, நல்ல கதை அது.
முல்லா கண்ணை மூடிக்கிட்டு கற்பனை பண்ணிட்டு இருக்கார். அவர் நண்பர் கேட்கிறார், என்ன முல்லா, என்ன கற்பனை? முல்லா சொல்றார், ஒரு அழகான மாளிகை, பெரிய தோட்டம், குளமெல்லாம் இருக்கிறதா கற்பனை பண்றேன்.
ம்.
நண்பர் சொல்றார், அடடா அருமை, எனக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்களேன் உங்க கற்பனையில தங்கிக்க.
அதுக்கு முல்லா என்ன சொன்னார்?
அதுக்கு முல்லா, அதெல்லாம் முடியாது, ஏன் கற்பனை இது, வேணும்னா நீங்களே ஒரு குதிரையை கற்பனை பண்ணிக்கிட்டு அதுல ஏறி உங்க உலகத்துக்கு போங்களேன் அப்படின்னாராம்.
<laughs> இது ஒரு நகைச்சுவை கதை மாதிரி இருந்தாலும் இதுல ஒரு ஆழமான உண்மை இருக்கு இல்லையா?
நிச்சயமா இருக்கு. நாம நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு கூட அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம், அல்லது அடுத்தவங்க காட்டுற வழியில போக நினைக்கிறோம். நம்ம கற்பனை குதிரைய நாமளே ஓட்ட தயாரா இல்ல. இதுவும் ஒரு விதமான தவறான முயற்சி தானே?
மிக சரியான உதாரணம். அந்த முல்லா கதை நாம எப்படி நம்ம உள் உலகத்தை விட்டுட்டு வெளியில தீர்வுகளை தேடுறோம் அல்லது அடுத்தவங்க பாதைய நம்புறோம்னு காட்டுது. இது முயற்சி சார்ந்த பொறி மட்டும் இல்ல.
அறிவு சார்ந்த பொரியுமா?
ஆமா, அறிவு சார்ந்த பொறியும் கூட. நாம அறிவுன்னு எதை நினைக்கிறோம்? நிறைய புத்தகங்களை படிக்கிறது, தகவல்களை சேகரிக்கிறது, சாஸ்திரங்களை மனப்பாடம் பண்றது, இது எல்லாம் நாம அறிவுன்னு நினைக்கிறோம்.
ஆமா, அதானா அறிவு.
ஆனா ஓஷோ என்ன சொல்றார்னா, இது உண்மையான ஞானம் இல்ல, இது வெறும் தகவல் சேகரிப்பு, நாலேஜ். இது மனசோட வேலை.
அப்போ உண்மையான நாணம்னா என்ன?
உண்மையான ஞானம், அதாவது பிராக்ஞன் அடையிற நிலை, இந்த அறிவெல்லாம் தாண்டினது. பிராக்ஞன்னா யாருன்னா உண்மைய, பரம்பொருள, அதாவது தத்துவ நிச்சயம், the certainty of the ultimate reality, அத அசைக்க முடியாத உறுதியோட உணர்ந்தவன்.
ஓ, உணர்ந்தவனா?
ஆமா, அவன் இந்த அறிவை வச்சுக்கிட்ட பெருமைப்பட மாட்டான். அவன் அந்த உண்மைய உணர்ந்து அதுல லயிச்சிருப்பான். இந்த உணர்தல் புத்தக அறிவால வராது.
அப்போ இந்த தகவல் சேகரிப்பு, அறிவு தேடல் கூட ஒரு பொறிதான் சொல்றீங்க?
ஒரு வகையில ஆமா, அதுவே இலக்குன்னு நினைச்சா பொறிதான்.
குரு ஆத்துல விழுந்தப்போ காப்பாத்துரு காப்பாத்துருன்னு கத்துனத சீடன் ஏதோ பெரிய தீட்ச மந்திரம்னு நினைச்சுக்கிட்டு அதையே ஜபம் செஞ்ச கதை ஞாபகம் வருது.
ஆமா ஆமா, அந்த கதை ரொம்ப பிரபலம்.
குருவோட உண்மையான நிலையையோ அவரோட தேவையோ புரிஞ்சிக்காம தனக்கு ஏற்கனவே இருந்த நம்பிக்கைகள் அடிப்படையில அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் கற்பிச்சுக்கிட்டான் அந்த சீடன்.
ஹம்.
நாமளும் பல சமயம் இப்படிதானே இருக்கோம்.
துரதிர்ஷ்டவசமா ஆமா, அந்த சீடன் மாதிரி தான் நாமளும் பல சமயம் செயல்படுறோம். நமக்கு கேட்ட விரும்புறத தான் கேக்குறோம்.
நமக்கு பிடிச்சதா மட்டும்.
ஆமா, நமக்கு ஏற்கனவே இருக்கிற நம்பிக்கைகளுக்கு எது வலு சேர்க்குதோ அதை மட்டும் எடுத்துக்கிறோம். மத்ததை நிராகரிச்சிடுறோம். இது உண்மையான தேடலா இருக்க முடியாது.
சரிதான்.
ஆக அஷ்டாவக்ரர் சொல்ற இந்த மூடன் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் எவ்வளவு அறிவை சேர்த்தாலும் அவன் மனதின் பிடியில தான் இருக்கான். அதனால அவனுக்கு உண்மையான சுகம், உண்மையான விடுதலை கிடைக்கிறதில்ல.
ஆனா ஞானி, அதாவது பிராக்ஞன்,
ஞானியோ இந்த முயற்சி அறிவுங்கிற விளையாட்டை தாண்டி இருப்பின் யதார்த்தத்தை உணர்வதால இயல்பாவே ஆனந்தமா இருக்கான்.
அப்போ உண்மையான விழிப்புணர்வை நம்மால் உருவாக்க முடியாது. அது நம்மில் மலர வேண்டும், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான் சாரம்.
இது எனக்கு தூக்கத்தை வர வைக்க முயற்சி பண்ற மாதிரி தோணுது.
ஓ, சொல்லுங்க.
எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் தூக்கம் வராது. ஆனா ரிலாக்ஸா எல்லா முயற்சியும் கைவிட்டுட்டா தூக்கம் தானா வரும்.
அருமையான உதாரணம்.
அது மாதிரி இந்த விழிப்புணர்வை எப்படி அனுமதிக்கிறது? அத வலியா வர வைக்க முயற்சி பண்ணாம அது மலர்றதுக்கு நாம என்ன செய்யணும்?
இதுக்கு தான் கைவிடுதல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை இந்த மூலங்கள் முன்வைக்குது.
கைவிடுதல், லெட்டிங் கோ.
ஆமா, ஸ்லோகம் டூ ஜீரோ ஒன் சொல்ற மாதிரி நாம செயல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா நான் இதை செய்யவில்லைங்கிற உணர்வை எப்படி அடையிறது? இது நடைமுறைக்கு சாத்தியமா? சும்மா ஒரு வேஷமா இருக்காதா?
இது மேலோட்டமா பார்க்க முரண்பாடா தெரியும். நான் வேலை செய்யறேன், ஆனா நான் செய்யலன்னு எப்படி நினைக்கிறதுன்னு தோணும்.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இரு அப்படிங்கிறார்.
உலர்ந்த சருகா.
ஆமா, காஞ்ச சருகுக்குன்னு தனிப்பட்ட விருப்பம் எதுவும் கிடையாது. காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் அது இயல்பா பறந்து போகும்.
சரி.
அது நான் இங்க தான் போவேன் அங்க போமாட்டேன்னு போராடாது. அது மாதிரி வாழ்க்கையோட ஓட்டத்துல, பிரபஞ்சத்தோட இயக்கத்துல நம்மளோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை நான் செய்கிறேங்கிற அகங்காரத்தை கைவிட்டுட்டு அந்த ஓட்டத்தோட ஒன்றி போகணும்.
ஒன்றி போகணுமா?
ஆமா, இது ஒரு செயலற்ற நிலை இல்ல, ஆனா செயலின் கர்த்தா நான் இல்லேங்கிற உணர்வு.
உலர்ந்த சருகு உதாரணம் நல்லா இருக்கு. அதாவது செயல்கள் நடக்கும், ஆனா அதை நாம செய்யறதா நினைக்காம அது நம்ம வழியா நடக்குதுன்னு உணர்றது.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
லாவத்சு கதை கூட இது சம்பந்தமா இருக்கு இல்லையா?
ஆமா, லாட்ஸ் பல வருஷமா ஞானத்தை தேடி அலைஞ்சு பல முயற்சிகள் செஞ்சு சோர்ந்து போயிட்டார். ஒரு நாள் ஆற்றங்கரையில உட்கார்ந்து தண்ணி ஓடுறதே பாத்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
அப்போ அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. நான் ஏன் இந்த ஆத்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது? அதுக்குன்னு எந்த இலக்கும் இல்ல, எந்த முயற்சியும் இல்ல, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட பெரிய இயக்கத்துல நானும் ஒரு சின்ன அலை மாதிரி கலந்துட்டா என்ன?
அப்புறம்?
கடவுளோட விருப்பம் எதுவோ அது என் வழியா நடக்கட்டும் அப்படின்னு அவர் முழுமையா தன்னை ஒப்படைச்ச அந்த கணமே அவருக்கு ஞானம் கிடைச்சதா சொல்றாங்க.
ஓ, அந்த ஒப்படைத்தல் தருணத்துல.
ஆமா, இதுதான் அந்த நான் செய்கிறேங்கிற எண்ணத்தை கைவிடுதல்.
இது இன்னும் ஆழமா போகுது. அப்போ இலக்குகளை வச்சுக்கிறதே தப்பா?
நல்லது செய்யணும், ஞானம் அடையணும்னு நினைக்கிறதும் கூட தப்பா?
இங்குதான் அஷ்டாவக்ரர் இன்னும் ஒருபடி மேல போறார்.
என்ன சொல்றார்?
அவர் என்ன சொல்றாருன்னா, மோட்சம் அடையணும், விடுதலை பெறணுங்கிற தீவிரமான ஆசை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் முமுக்ஷா. அந்த ஆசைய கூட கைவிடணும் என்கிறார்.
மோட்சம் அடையிற ஆசைய கூடவா?
ஆமா, ஏன்னா அதுவும் ஒரு விதமான பற்றுதல் தான். நான் மோட்சம் அடையணுங்கிறதும் ஒரு இலக்கு தான், ஒரு எதிர்பார்ப்பு தான். அதுவும் நம்ம மனசோட ஒரு விளையாட்டு தான்.
அப்ப உண்மையான விடுதலைனா?
உண்மையான விடுதலைங்கிறது எல்லா விதமான பற்றுதல்களிலிருந்தும், ஏன் விடுதலை மேல இருக்கிற பற்றுதலில் இருந்தும் கூட விடுபடுவதுதான்.
சரி, அப்புறம் எப்படி இருக்கிறது?
இறுதியில நாம எப்படி ஆகணும்னா, கடவுளோட கையில இருக்கிற ஒரு புல்லாங்குழல் மாதிரி ஆகிடணும்.
புல்லாங்குழல் மாதிரியா?
ஆமா, புல்லாங்குழலுக்குன்னு தனிப்பட்ட இசை கிடையாது. ஊதுபவர் என்ன வாசிக்கிறாரோ அது அந்த புல்லாங்குழல் வழியா அழகா வெளிப்படும். அது மாதிரி பிரபஞ்சம் நம்ம வழியா தன்னை வெளிப்படுத்தட்டும். நாம் ஒரு கருவியா மட்டும் இருந்தா போதும்.
ஆஹா, புல்லாங்குழல் உதாரணம் ரொம்ப அருமை. நான்கிற அந்த ஊதுங்கிறவன் இல்லாம வெறும் கருவியா இருக்கிறது. இத உங்க வாழ்க்கையோட கொஞ்சம் பொருத்தி பார்க்கலாம் நேயர்களே.
ம்.
நீங்க ஒரு விஷயத்த, ஒரு வேலைய, இல்ல ஒரு உறவை ரொம்ப கட்டுப்படுத்தி வற்புறுத்தி நான் நினைச்ச மாதிரி தான் நடக்கணும்னு முயற்சி செஞ்சப்போ எப்படி உணர்ந்தீங்க?
யோசிச்சு பாருங்க.
அதே விஷயம் நீங்க பெருசா அலட்டிக்காம நடக்கிறது நடக்கட்டும்னு கொஞ்சம் ஓட்டத்தோட போனப்போ எப்படி இருந்தது? எப்போ மனசு இலகுவா பாரம் இல்லாம உணர்ந்தீங்க?
இந்த வித்தியாசம் முக்கியம்.
இந்த ஒப்படைத்தல், நான் கருவி மட்டுமேங்கிற மனநிலையிலிருந்து வர்ற சுதந்திரம் எப்படி இருக்கும்? ஓஷோ சொல்ற மாதிரி சந்நியாசங்கிறது உலகத்தை விட்டு ஓடி போறதில்ல, அது ஒரு மனநிலை.
ஆமா, அது ஒரு உள்நிலை.
மத்தவங்க நம்ம பத்தி என்ன நினைப்பாங்க, எப்படி மதிப்பிடுவாங்கங்கிற கவலையே இல்லாம நம்ம இயல்புல சுதந்திரமா இருக்கிறது. இந்த சுதந்திரம் எப்படிப்பட்டது?
இருப்பான்னு இந்த மூலங்கள் அழகா விவரிக்குது.
எப்படி இருப்பானா?
அவனுக்கு பெரிய சந்தோஷமோ தாங்க முடியாத துக்கமோ இருக்காது. அவன் ரொம்ப சமநிலையோட சாந்தமான மனசோட இருப்பான். சில சமயம் அவனுக்கு தான் உடல் இருக்கிற உணர்வே கூட இல்லாம போகலாம்.
உடல் உணர்வே இல்லாமலா?
ஆமா, அந்த அளவுக்கு ஒன்றி போயிருப்பான். அவன் எதையாவது தியாகம் பண்றேன்னு நினைக்க மாட்டான். அதே சமயம் எதையாவது அடையணுங்கிற ஆசையும் அவனுக்கு இருக்காது.
ஏன் அப்படி?
ஏன்னா இந்த நான்கிற உணர்வு குறைஞ்சிடுறதால எது வந்தாலும் எது போனாலும் அது அவனை பாதிக்காது. அகங்காரம், மனசலனம், எதிர்காலத்தை பத்தின எதிர்பார்ப்பு, எதை பத்தியும் சந்தேகம், இதெல்லாம் அவனை அண்டவே அண்டாது.
ஏன் இப்படி? அவனுக்கு உணர்ச்சிகளே இருக்காதா? அவன் ஒரு ஜடம் மாதிரி ஆயிடுவானா?
அப்படி இல்ல, உணர்ச்சிகள் இருக்கும், ஆனா அதுல அவன் சிக்கிக்க மாட்டான். அது அவனை ஆட்டி படைக்காது.
ஓ, அப்படியா?
ஏன்னா அவன் ஒரு முக்கியமான உண்மையை உணர்ந்திருப்பான். உண்மையான ஆனந்தமோ அமைதியும் வெளியில இருந்து வர்றதில்ல, அத நம்ம உள்ளுக்குள்ள இருந்து தான் பொங்குது.
உள்ளக்குள்ள இருந்து.
ஆமா, இதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்றாங்க பாருங்க. நாம ராத்திரியில பௌர்ணமி நிலவை பாக்குறோம். மனசுக்கு ரொம்ப இதமா சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கும்.
நாம என்ன நினைக்கிறோம்? அந்த நிலா தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு. ஆனா உண்மையில அந்த சந்தோஷம் நிலவுல இருந்து வரல.
பின்ன எங்கிருந்து வருது?
அந்த நிலவை பாக்குறதால நம்ம மனசுல இருக்கிற சலனங்கள் ஒரு கணம் அடங்கி நம்ம உள்ளுக்குள்ள இயல்பாவே இருக்கிற அந்த ஆனந்தம் வெளிப்படுது. அந்த ஆனந்தத்தோட ஊற்றுக்கண் நமக்குள்ளதான் இருக்கு. நிலவு ஒரு தூண்டுகோல், அவ்வளவுதான்.
ஆஹா, இது ரொம்ப முக்கியமான கருத்து. அப்போ நம்ம எல்லா அனுபவங்களுக்கும் சுகம், துக்கம், அமைதி, ஆனந்தம் எல்லாத்துக்கும் உண்மையான மூலம் நமக்குள்ளதான்.
அதேதான்.
வெளியுலகம் வெறும் கண்ணாடி மாதிரி நம்ம உள்நிலையத்தான் அது பிரதிபலிக்குது. குர்ஜியேவ் சொன்னதா ஒரு பயிற்சி குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா, சாட்சி நிலை பயிற்சி.
நாம பாக்குற, கேக்குற, உணர்ற எல்லாமே வெறும் தோற்றங்கள் தான், ஒரு விதமான மாயதான்னு உணர்ந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த சாட்சி யாருங்கிறதுல கவனத்தை செலுத்தினா உண்மையான உள் யதார்த்தம் புரியும்னு சொல்றாங்க. இதுவும் இதே கருத்தை தானே சொல்லுது.
அதேதான், ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த சாட்சி நிலையில நிக்கிறதுங்கிறது தான் உண்மையான விழிப்புணர்வு. அப்போ நாம பாக்குற உலகம் வேற மாதிரி தெரியும். பிரச்சனைகள் பிரச்சனைகளா தெரியாது, எல்லாம் ஒரு விளையாட்டு மாதிரி தெரியும்.
ம்.
ஆக அஷ்டாவக்ரர் மற்றும் ஓஷோவோட இந்த பார்வையை தொகுத்து பார்த்தா, உண்மையான விடுதலைங்கிறது நாம கஷ்டப்பட்டு செய்யற முயற்சிகளாலேயோ நிறைய அறிவு சேகரிக்கிறதாலேயோ வர்றதில்ல.
அப்ப எப்படி வருது?
விடுவதாலும் நம்மளை கட்டி போட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிற இந்த பந்தங்கள் எல்லாமே நம்மளோட கற்பனையே அப்படிங்கறத ஆழமா உணர்வதாலும் நிகழ்கிறது. இது ஒரு செயல் இல்ல, இது ஒரு நிலை, பீயிங்.
இந்த உரையாடல் நிச்சயமா நிறைய ஆழமான சிந்தனைகளை தூண்டியிருக்கு. முயற்சி, அறிவு, கைவிடுதல், சாட்சி நிலைன்னு பல பரிமாணங்களை நம்ம தொட்டு பார்த்திருக்கோம்.
ஆமா, இது ஒரு பெரிய பயணம்.
இறுதியா ஒரு கேள்வி உங்களுக்காக, நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக. மோட்சம் அடையணுங்கிற ஆசை கூட ஒரு பந்தம் தான், அதையும் கைவிடணும்னு அஷ்டாவக்ரர் சொல்றாரு. சரி, எல்லா ஆசைகளையும் விட்டுட்டோம், எல்லா பற்றுக்கோள்களையும் விட்டுட்டோம். ஏன் இந்த உயர்ந்த ஆன்மீக இலக்கான மோட்சத்தையே கூட விட்டுட்டோம்னா அப்புறம் என்னதான் மிஞ்சும்?
ம்.
எந்த இலக்கையும் நோக்கி ஓடாம, எதையும் ஆக முயற்சி பண்ணாம வெறுமனே இருப்பது, ஜஸ்ட் பீயிங் அப்படிங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? அந்த நிலையில என்ன இருக்கும்? இதை நீங்க பொறுமையா சிந்திச்சு பாருங்க.